DBKL தயவு செய்து எங்களுக்கு நியாயத்தை கொடுக்க சொல்லுங்க. எங்களுக்கு நியாயம் வேணும்.
ரைவான் மட்டும் ஏறக்குறைய வந்து 10லேருந்து 15 ரைவான் பண்ணியிருக்காங்க அவங்க.
இப்போ வந்து எங்களுக்கு கடை கொடுக்குறாங்க. அப்போ நாங்களாம் செஞ்சது என்ன? நாங்கள் என்ன முட்டாளா?
வியாபாரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். 5 நாள் வியாபாரம் எனக்கு. அந்த வியாபாரத்தை வச்சு தான் நான் வந்து குடும்பத்தை ஓட்டணும்.
முதல்ல ஆரம்பத்தில் வந்து நம்ம இந்த கலைசெல்வியோட இஷ்யூ பேசுவோம். 2015லேருந்து 2023 வரைக்கும் அவங்க வந்து இங்கே வந்து வியாபாரம் பண்ணவங்க. ரெண்டாவது வந்து அவங்க வந்து ரைவான் கடையை வந்து ஏறக்குறைய வந்து 2023ல் சாத்திட்டாங்க. ஆனால் இவங்க வந்து 2021லேருந்து ரைவான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய ரைவான் மட்டும் 4 வருஷம் அந்த ராய்வான் மட்டும் ஏறக்குறைய ஒரு 10 ராய்வான் இருக்கும். அந்த 10 ராய்வான் பண்ணியிருக்காங்க. இன்னும் மட்டும் எந்த ஒரு அவுட்கம் எதுவுமே நமக்கு கிடைக்கல. ஆனால் வந்து நமக்கும் வந்து சரி நம்ம போட்டிருக்கோம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் வந்து கலைச்செல்வி வந்து நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கலைச்செல்வி கிடைக்கல. கடைசியாக வந்து ஜானகி முருகேசன்றவங்களுக்கு தான் கிடைச்சிருக்குது. அவங்களுக்கு எப்படி இது கிடைச்சிச்சு? அவங்க இங்கே வியாபாரம் பண்ணாங்களா? நம்மளோட கேள்வி அதான். வியாபாரம் வந்து ஒரு கடை எடுத்து நீங்கள் சேவை எடுத்து உங்களுக்கு கிடைக்குதுன்னு சொன்னால் அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் அவங்களுக்கு வந்து எப்படி நடந்துச்சு? இது வந்து யார் மூலியமாக நடந்துச்சு? அப்போ dbkl வந்து இங்கே என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? இவ்வளோ ரைவான் பண்ணி ஒரு வந்து ஒரு எந்த ஒரு பதிலும் இல்லை அவங்களுக்கு. புதுசாக உள்ளவங்க வந்து அப்ளை பண்ணி ஆனால் அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. இது எப்படி இது வந்து? அப்போ ரெண்டாவது வந்து இன்னொன்று வந்து அவரோட ஹஸ்பண்ட் வந்து ஓகே you, அவர் இன்னைக்கு வர முடியாத காரணமே அதுதான். அவங்க ஹஸ்பண்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு நடக்க. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு வந்து வயசான அம்மா இருக்கிறாங்க. ஓகே, 89 வயசு. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க பார்த்துக்கணும். ரைவான் மட்டும் ஏறக்குறைய வந்து 10லேருந்து 15 ரைவான் பண்ணியிருக்காங்க அவங்க. தத்துவ பண்டார் பண்ணியிருக்காங்க, அப்புறம் வந்து டாக்டர் சலீனா பண்ணியிருக்காங்க, அப்புறம் வந்து அஜி பட்ரோல் எல்லாத்துக்கும் பண்ணியிருக்காங்க, பொங்காராக்கா எல்லாத்துக்கும் பண்ணியிருக்காங்க. ஏன் இன்னும் மட்டும் எந்த ஒரு பதிலும் இல்லை டிபிகேலேருந்து வந்து? ஸோ அதுதான் வந்து இவங்களோட குறை, யார் கலைச்செல்வியோட குறை தான். இன்னொன்று வந்து அடுத்தது வந்து நான் வந்து செல்வம் கோனார் சுமதி, இந்த அம்மா பேர் சுமதி, இவங்களுக்கு வந்து கோசநாள் கடை வந்து கிடைச்சிருக்குது. ஆனால் அந்த கோசநாள் கடை வந்து கீழே, ஆனால் இவங்களை வந்து மேலே போய் வியாபாரம் பண்ண சொல்கிறாங்க. இவங்க வந்து ஏறக்குறைய வந்து எத்தனையோ வருஷமாக ஃபைட் பண்ணுறாங்க, யார் யாரையும் பார்க்குறாங்க, எந்த ஒரு பதிலும் இல்லை அவங்களுக்கும். இந்த எந்த ஒரு பதிலும் இல்லை. ஸோ அவங்க நியாயமாக வந்து அவங்க கடை வந்து கீழே, எப்படி அந்த கடையை வந்து மேலே கொடுத்தாங்க அவங்களுக்கு? இதுதான் நம்ம கேட்குறோம் இப்போ வந்து அவங்ககிட்ட. ஸோ இது வந்து என்னன்னு சொன்னாக்கா வந்து இது வந்து உள்ளுக்கு என்ன நடக்குன்னு தெரியல பண்டாராய்க்குள்ளார. அதனால வந்து லஞ்ச ஒழிப்பு இலாக்கா வந்து நடவடிக்கை எடுக்கணும், வந்து சிஎஸ்ஆர் பண்ணணும். உண்மையாலும் இங்கே என்ன நடக்குது இங்கே வந்து இந்த டேவானில் வந்து இங்கே உள்ள கடைங்களில் என்ன நடக்குது அது வந்து கண்டிப்பாக வந்து அவங்க சிஎஸ்ஆர் பண்ணால் தான் இதுக்கு வந்து ஒரு தெளிவு பிறக்கும்.
அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்கள் வந்து இது வந்து SPRM கொண்டு போகிறோம். அது வந்து இந்த பிரச்சனையை
SPRM memorandum கொடுக்குறோம்.
SPRMக்கு மெமரண்டம் கொடுக்குறோம் நாங்கள் வந்து. ஸோ அடுத்த கட்டம்
அந்த SPRMல நாங்கள் சொல்லுவோம் என்னென்ன நடந்திருக்கு இந்த இடத்துல, என்னென்ன ஊழல் நடந்திருக்குன்னு எனக்கு தெரியும். அவ்வளோ ஊழல் இந்த இடத்துல நடந்திருக்கு. அந்த SPRM memorandum கொடுக்கும்போது நாங்கள் போய் பேசுவாங்க. ஒன்று டிபிகே வந்து இறங்கி வந்து பேச சொல்லுங்க எங்கள்கிட்ட. கடையை வந்து கலைச்செல்விக்கு வந்து இது பண்ண சொல்லுங்க, கலைச்செல்விக்கு கடையை கொடுக்க சொல்லுங்க. அடுத்த கட்டம் வந்து நாங்கள் SPRM போகிற கட்டம் வந்து அது அடுத்த கட்டம். டிபிகே இறங்கி உதவி செஞ்சாக்க கலைச்செல்விக்கு அதை வந்து நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா டிபிகே தான் இதுக்கு நியாயம் தெரிவிக்கணும், டிபிகே தான் இதை வந்து செய்யணும். ஏன்னா டிபிகே இறங்கி செய்யணும்னா SPRM நிச்சயமாக வந்து இறங்கி தான் செய்யும். டிபிகே தயவு செய்து எங்களுக்கு நியாயத்தை கொடுக்க சொல்லுங்க, எங்களுக்கு நியாயம் வேணும்.
நான் 2015லேருந்து 2023 வரைக்கும் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த இடத்துல. கோவிட் டைமில் அவங்க கடை வேலை செய்து போயிட்டாங்க. ஸோ நான் கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கேன். இதை நான் கண்டினியூ பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு வந்து இந்த கடை வந்து திடீர்னு பத்தால் பண்ணிட்டாங்க. இந்த இடத்த பத்தால் பண்ணோன்னே எனக்கு கடை இல்லை.
21 ராஜீவன்
21.
பத்தால் ஏன் பத்தால் பண்ணேன்னா அவங்களுக்கு அந்த கடை வந்து அவங்க பேரில் இல்லை, ரியல் ஓனர் பேரில், சைனீஸ் பேரில் இருந்துச்சு. அவங்க வந்து அலிபாபா தான், ஷீஸ் அலிபாபா. அதாவது லைசன்ஸ், ஒரு லைசன்ஸ் வச்சு அந்த லைசன்ஸ் மேலே சேவா கட்டுவங்க.
ஸோ இதுதான் சொந்த கடை இல்லை.
சொந்த கடை இல்லை. அத்தா சேவை, அத்தா சேவை, அத்தா சேவை.
ஆமாம், அத்தை நம்ம சேவா இது. ஸோ இவ்வளோ கடை வியாபாரம் திடீர்னு இந்த மாதிரி இன்னொரு பேரில் போயிடுச்சு இந்த கடை. இப்போ நாங்கள் பத்தால் பண்ணி நாங்கள் என்ன முட்டாளா?
சாப்பாடு என்ன சாப்பாடு கேளு.
சாப்பிட எங்கள் ஹஸ்பண்ட் ஓகே you இதை கொண்டு தான் நான் ஓடிட்டு இருக்கேன். ஆமாவா? இதை கொண்டு தான் நான் ஓடிருக்கேன். எங்கள் ஹஸ்பண்ட் ஓகே you. So இந்த மாதிரி திடீர்னு இப்போ வந்து எங்களுக்கு கடை கொடுக்குறாங்க. அப்போ நான்லாம் செஞ்சது என்ன? நாங்கள் என்ன முட்டாளா? இல்லை இவனுங்க என்ன செய்கிறாங்க? டிபிகேரு.
என் பேர் சுமதி, கடை பேர் செல்வம் கோணு. எனக்கு மொத மொத டிபிக்கல் கொடுத்தது லாட் G4. ஆனால் சாவி கொடுத்தது மேலே L104, 4ஆம் நம்பர் கடையே கொடுத்தாங்க மேலே. நானும் 10 வருஷமாக நான் கேட்டு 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 இன்ன வரைக்கும் எந்த பதிலும் வரல. டிபிக்கல்ல இருந்து நிறையா மந்திரி இப்படிலாம் போய் பார்த்து வந்துட்டேன். இப்போவும் டத்தோ பண்டாருக்கு இமெயில் பண்ண சொன்னாங்க, இமெயிலும் பண்ணியிருக்கோம். எனக்கு வந்து என்னோட கடை எனக்கு வேணும். G4 மொத மொத அவங்க எனக்கு கொடுத்த கடை எனக்கு வேணும். நான் மேலே வந்து ரொம்ப வியாபாரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். 5 நாள் வியாபாரம் எனக்கு. அந்த வியாபாரத்தை வச்சு தான் நான் வந்து குடும்பத்தை ஓட்டணும். ஸோ எனக்கு என் G4 வேணும். ஸோ இதுக்கு வந்து டிபிக்கல் ஒரு பதில் சொல்ல சொல்லுங்கள்.